அல்லாஹும்ம ஸல்லி அலா சைதினா முஹம்மதின் வஅலா ஆலி சைதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். மதினாவின் ராஜரே, மன்னர் மஹமூதரே, மன்னர் மஹமூதரே, யா நபியே எங்கள் மாநபியே. மதினாவின் ராஜரே, மன்னர் மஹமூதரே, மன்னர் மஹமூதரே, யா நபியே எங்கள் மாநபியே. சற்குணத்தின் குன்றாக துர்க்குணத்தை வென்றீரே, கற்கண்டன உரையாலே இறை வேதம் தந்தீரே. மறுவிலா முழுமதியே, மதியொளிரும் தாரகையே, மதியொளிரும் தாரகையே, யா நபியே எங்கள் மாநபியே. மதினாவின் ராஜரே, மன்னர் மஹமூதரே, மன்னர் மஹமூதரே, யா நபியே எங்கள் மாநபியே.